இறைவா, உமது அன்பினால் எங்களை உருவாக்கி இந்த உலகத்தில் படைத்த உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். எரேமியா 1:5 நீர் கூறுகிறீர், தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன். எசாயா 43:1 நீர் கூறுகிறீர், உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன் என்று. இந்த இறை வார்த்தைகள் வழியாக நீர் எங்களுக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், நீரே எங்கள் வாழ்வின் தொடக்கம், நீரே எங்களை இந்த உலகத்தில் வாழ அழைக்கின்றீர், பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் என்று வெளிப்படுத்துகிறீர். ஆண்டவரே, இன்று பிறந்த விழாவை சிறப்பிக்கின்ற இரட்டை குழந்தைகளான A Magdalene Teena, A Mercelene Tinky என்னும் உம் பிள்ளைகளை ஆசிர்வதியும். அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களை இந்த உலகத்தில் கொண்டு வர நீர் தேர்ந்தெடுத்த அவர்களுடைய பெற்றோர்களுக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். மேலும் ஆண்டவரே, எசாயா 41:10 நீர் கூறுகிறீர், அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள் என்று. இனி வருகிற நாட்களிலே அவர்களை உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் நீர் அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். அவர்கள் செய்யவிருக்கின்ற எல்லா செயல்களையும் நீர் ஆசிர்வதியும். பரிசுத்த ஆவியினுடைய கொடைகளையும் வரங்களையும் கனிகளையும் அவர்கள் அனுபவித்து வாழ்க்கையில் வெற்றி காண வரம் தாரும். இதோ இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களுக்காக மௌனமாக ஜெபிக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் அவர்களை ஆசிர்வதிப்பாராக. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, dear friend. Happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you, dear friend. May the good God bless you.